அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் engineer Manikandan, MV Builders and Promoters YouTube சேனல்லேருந்து. பொங்கல் வரப்போகுதுங்க, தை மாதம் பிறக்க போகுது. ஸோ தை மாதம் பிறக்க போகுதுனாலே எல்லாருமே இடம் வாங்குவாங்க, தங்கம் வாங்குவாங்க, வீட்டில் கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லா நல்ல காரியமும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஒரு ப்ராப்பர்ட்டியை கொடுக்கணுன்ற மோட்டிவில் நாங்கள் சர்ச் பண்ணி எடுத்த ஒரு எக்ஸலண்டான இடம் தாங்க இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகக்கூடிய இந்த ஐஸ்வர்யம் சிட்டி லேஅவுட்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
தை மாதம் பிறந்தாலே எல்லா இடத்துலையும் அறுவடைலாம் அமோகமாக நடக்குங்க. அந்த அறுவடைக்கு பேர் போன ஊர் தாங்க நம்ம தஞ்சாவூர். ஓவரால் தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியமான நம்ம தஞ்சையில் உங்களுக்காக நான் தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்க இந்த லேஅவுட்டு எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் நம்ம தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை பைபாஸ் மேலே அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து நீங்கள் தஞ்சாவூருக்கு ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் போகலாம். ரைட்டு போனீங்கன்னா 3 கிலோமீட்டருக்கு மருங்கூர்னு ஒரு மேஜரான சிட்டி போயிடலாங்க. உங்களுக்கு எல்லா விதமான தேவைகளும் இங்கே ஈஸியாக கிடச்சிருங்க. இந்த இடத்தோட லொக்கேஷனை பாருங்களேன், சைட்டை பாருங்கள். கிட்டத்தட்ட 300 பிளாட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சைட்டுங்க. இதில் இந்த லெஃப்ட் சைடு கார்னர்ஸ் மட்டும் பாருங்களேன். இந்த லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஏன்னா இந்த சைட்டை போட்டு ரோடு போட ஆரம்பிக்கும் போதே எல்லாரும் வந்து அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வாங்கிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்பவே ஒர்த்தான இடம். 24/7 உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய இடம். சைட்டுக்குள்ளே நாங்கள் சும்மாலாம் போடலைங்க. கிட்டத்தட்ட எல்லாமே 33 அடி 30 அடி ரோடு, தார் ரோடையும் அகலமான காம்பவுண்ட் வாலையும் போட்டு, அது இல்லாமல் உங்களுக்கு இபி லைன் ஃபெசிலிட்டி கொடுத்துருவோம், வாட்டர் ஃபெசிலிட்டி கொடுத்துருவோம், DTCP RERA approved loan facility வேணும்னாலும் பண்ணி கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 டர்ஃப் கோட் பண்ணி தராங்க. அம்யூனிட்டிஸ் எல்லாத்தையும் வாரியை வச்சு சூப்பராக பண்ணி கொடுத்து மெயின் லொக்கேஷன் இருக்கக்கூடிய இந்த சைட்டை கொடுத்த நம்ம ஐஸ்வர்யம் சிட்டி ப்ரொமோட்டர்ஸ் இந்த சைட்டுக்கான விலையை வெறும் 9 லட்சத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருக்குல்ல. இந்த சைட்டில் நீங்கள் இப்போ மனை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் இல்லைங்க, இன்னும் 2-3 வருஷத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரராக வாங்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் அதிகம். சுற்றி ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியும், க்ரீனரியான இடங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் செம்மையாக இருக்கும். மண்ணை பாருங்க, செம்மண், பியூர் செம்மண், தண்ணி உங்களுக்கு இங்கே 40 அடியிலே கிடச்சிதுங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்டான லேண்டில் தான் நான் நின்று பேசிட்டு இருக்கேன். இந்த இடத்த பார்த்ததும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த இடத்த வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம டீமில் இருந்து ஒருத்தவங்க கேதர் பண்ணி உங்களுக்கு இந்த சைட்டை விசிட் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய லேண்டு, வீடு எல்லாமே போட தாங்க போகும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே வேலை தான். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் எப்படி பேசிருக்கேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.